ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். சாபங்களை பொறுத்தவரை புராணங்களில் பல மனிதர்கள் சபிக்கப்பட்டதற்கான உதாரணங்கள் உள்ளன. யமதர்மர் சபிக்கப்பட்டே விதுரராக பிறந்தார். வசுக்கள் சபிக்கப்பட்டே கங்கையின் மகன்களாய் பிறந்தனர். அகலிகை சபிக்கப்பட்டு கல்லாய் போனாள். நாரதர் சபிக்கப்பட்டு பெண்ணாய் போனார் என புராணங்களில் மனிதர்கள் மட்டுமல்லாது தெய்வங்களும் சாபம் பெற்றதாய் பல கதைகள் உண்டு. அதிலே ஒப்பற்ற கடவுளாம் கிருஷ்ணர் கூட சாபம் பெற்றே இறந்தார். அவர் குலமும் அச்சாபத்தில்தான் அழிந்து போனது என்கிறது மகாபாரதம். ஆம், கடவுளுக்கே சாபம், அதுவும் ஒரு பெண்ணிட்ட சாபம். காந்தாரி எனும் பத்தினி பெண்ணிட்ட அச்சாபமே கிருஷ்ணரையும் அவர் குலத்தையுமே வேரோடு அழித்தது. அதுவும் வலிமை பெற்ற ராவணனையே வேரோடு சாய்த்த, மகாபலியை பாதாளத்தில் சிறை வைத்த, இரணியகசிபுவை கொன்று தின்ற ஒரு கடவுளையே ஒரு பெண்ணின் சாபம் உயிரெடுக்கச் செய்தது என்றால் அவள் எப்படிப்பட்டவள், அந்த சாபம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இடப்பட்டிருக்கும் என்பதை என்றேனும் எண்ணி பார்த்திருக்கிறீர்களா? இன்று பார்ப்போம். காந்தாரி அங்கனம் கோபம் கொண்டு கிருஷ்ணரை சபித்த மகாபாரத நிகழ்வை நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். கதைக்குள் பயணிக்கலாம். நான் உங்கள் ஜோ. மகாபாரத யுத்தம் முடிந்தது. அதில் கௌரவர்கள் மொத்த பேரையும் கொன்று வென்றுவிட்டு கிருஷ்ணர் முதலாய் பாண்டவர்கள் ஐவரும் அஸ்தினாபுர அரண்மனை நோக்கி வந்து கொண்டிருந்தனர். அதை அறிந்து தன் 100 மகன்களின் இறப்பால் நொந்து போயிருந்த காந்தாரியோ, வரட்டும், அவர்கள் வந்ததும் நான் அவர்கள் அத்தனை பேரையும் சபிப்பேன் என மனதிலே எண்ணிக்கொண்டிருந்தாள். அதை தன் ஆன்ம பலத்தால் அறிந்த வியாச மகரிஷி அதற்குள் அவள் முன் தோன்றி, காந்தாரி வேண்டாம், சபிப்பதற்கு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தாதே, உன் மனதை அமைதிப்படுத்து, கோபம் கொள்ளாதே. நன்கு யோசித்துப் பார் காந்தாரி, உன் மகன் துரியோதனன் 18 நாட்கள் நீடித்த அப்போரில் ஒவ்வொரு நாளும் தவறாமல் உன்னிடம் வந்து தாயே எனக்கு வெற்றியை கட்டளையிடு என வேண்டிக் கொண்டானே, அப்போதெல்லாம் நீ என்ன கூறினாய்? எங்கே அறம் இருக்கிறதோ அங்குதானே வெற்றி இருக்கும் என்றாய். ஆக பாண்டவர்கள் பக்கமே அதிக அறம் இருந்தது, அதனால்தான் அவர்கள் ஜெயித்தார்கள். அறத்தில் வாழும் உன் வாக்கு பொய்க்காது, அது நிஜமாகி போனது. எனவே பொறுமை கொள் காந்தாரி என்றார். உடனே காந்தாரியும் சற்றே பொறுமையானாள். தன்னிலை உணர்ந்து அவள், முனிவரே, நான் வேண்டுமென்றே பாண்டவர்கள் மேல் கோபம் கொள்ளவில்லை. அவர்கள் அழிய வேண்டுமென்று நான் எப்போதும் விரும்பவும் இல்லை. என் மகன்களின் இறப்பின் துயரால் என் மனமானது கலக்கத்தில் உள்ளது.
அதிலும் நான் தருமரையோ அர்ஜுனனையோ நகுல சகாதேவனையோ குறை கூறவில்லை. அவன் பொருட்டே நான் கோபமாக இருக்கிறேன். என் மகனை அந்த பீமன் இடுப்பின் கீழே அடித்தே கொன்றிருக்கிறான். சத்திரிய வழிமுறையை மீறி வஞ்சித்து அவன் கொன்றான். போரில் அளப்பரிய சாகசங்கள் புரிந்து தோற்கடிக்க முடியாதவனாயிருந்த என் துரியோதனனை அந்த பீமன் கிருஷ்ணரின் பேரை கேட்டு வஞ்சித்து கொன்றிருக்கிறான். அதுவே என் சினத்தை தூண்டுகிறது என்றாள் கோபமாக. அப்படி அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதுதானே பாண்டவர்களுடன் கிருஷ்ணரும் அவள் முன் வந்து வணங்கி நின்றனர். அதிலே பீமன் காந்தாரி தன்னை குறித்தே சினம் கொண்டிருக்கிறாள் என்பதை அறிந்து பயந்தபடியே அவளிடம், தாயே, போரில் துரியோதனன் எவராலும் கொல்லப்பட முடியாதவனாயிருந்தான். அவன் முன்பு தருமரை நியாயமற்ற முறையில் சூதாடி தோற்றான். ஆகவேதான் நானும் நியாயமற்ற முறையில் அவனுடன் போரிட்டு வென்றேன். ஒருவேளை நான் அவனை உயிரோடு விட்டிருந்தால் அவன் எங்களை மீண்டும் கொல்வான் அல்லது எம் நாட்டை மீண்டும் பறிப்பான். எனவேதான் நான் அவ்வழி செயல்பட்டேன். அன்று உன் மகன் நிறைந்த சபையில் திரௌபதியின் துகில் உரியும் போதே கொல்லப்பட்டிருக்க வேண்டும். எனினும் தர்மரின் வார்த்தையின் பொருட்டே அன்று நாங்கள் அமைதியாக இருந்தோம். இன்று அவனை கொன்றதன் மூலம் எங்கள் பகையை நாங்கள் தீர்த்து கொண்டோம் என்றான். உடனே காந்தாரியோ, அப்படியென்றால் பீமா, நீ என் மகன் துச்சாதனனின் இரத்தத்தை குடித்தாயே, அது எவ்வகையில் நியாயம்? அது இழிச்செயல் அல்லவா? அவனும் உன் தம்பிதானே. ஒரு சொந்தத்தின் இரத்தத்தை குடிப்பது தீச்செயல் அன்றோ? அது உனக்கு எப்படி தகும் என்றாள். அதற்கு பீமனோ, தாயே, அவனும் என் சுயமே. நான் குடித்ததாக கருதப்படும் குருதி என் உதட்டையும் பல்லையும் விட்டு தாண்டவில்லை. என் கைகள் மட்டுமே அவன் குருதியால் பூசப்பட்டிருந்தது. அதை கர்ணனும் கூட நன்கு அறிவான். பகடையாட்டத்திற்கு பிறகு திரௌபதியின் அவிழ்ந்த கூந்தலில் அவன் இரத்தத்தை தேய்ப்பேன் என நான் கூறிய பிறகு அதை எப்படி நான் நிறைவேற்றாமல் போகலாம்? என் பத்தினிக்கு கொடுத்த வாக்கு பொய்க்காதா? நான் சத்திரிய கடமையில் இருந்து தவறியவன் அல்லவா ஆவேன்? ஆகவேதான் அனைத்தும் நடந்தது. தாயே, அதற்காய் நீ என்னிடம் களங்கம் காணாதே என்றான். மகாபாரத காவியத்திலே ஒரு இடத்திலும் யாரிடமும் பீமன் இப்படி பயந்து பேசியது கிடையாது. இவ்விடத்தில் மட்டும்தான் பீமன் காந்தாரியை கண்டு பயந்தான். அச்சமயம் காந்தாரி, பீமா, எல்லாவற்றையும் விடு. நீ இந்த முதிய திருதராஷ்டிரரின் 100 மகன்களையும் கொன்றிருக்கிறாய். பார்வையற்றவர்களும் நாட்டை இழந்தவர்களும் குற்றங்கள் குறைந்தவர்களுமான எங்கள் இருவருக்கும் அந்த 100இல் ஒன்றையேனும் மிச்சம் வைத்திருக்க கூடாதா? ஒரு ஊன்றுகோலை விட்டாவது இந்த குருட்டு இணையை நீ தேற்றியிருக்கலாமே என்று கூறி அழுது கொண்டே அவள் கோபம் நிறைந்தவளாய், சரிவிடு, எங்கே உங்களில் மூத்தவனும் தர்மத்தை தவறாமல் கடைபிடிப்பவனுமாக இருப்பானே உங்கள் மன்னன், அவன் எங்கே என்று கேட்டாள். அதை கேட்டதும் தருமரோ பயத்தில் நடுங்கிக் கொண்டே, கூப்பிய கரங்களுடன் காந்தாரியை அணுகி, தாயே, உன் மகன்களை கொன்ற நான் இங்கேதான் இருக்கிறேன். நானே இந்த அழிவுக்கு முக்கிய காரணமானவன். உன் சாபங்களுக்கு நானே தகுந்தவனும் கூட. ஆகவே என்னையே நீ சபிப்பாயாக. இந்த நாடு, செல்வம், பதவி எதுவுமே எனக்கு தேவையில்லை. நண்பர்களையும் ஆசானையும் மூத்தவர்களையும் சகோதரர்களையும் கொன்று நான் இன்று பாவியாகிவிட்டேன் என உண்மையிலேயே நொந்தபடி காந்தாரியின் பாதங்களில் விழுந்து மன்னிப்பை பெற விரும்பி முன்னே குனிந்தான் தருமர். அச்சமயம் காந்தாரி தன் கண்களை மறைத்திருந்த துணியின் ஊடே தன் பார்வையை தருமரின் கால் கட்டை விரலின் மீது செலுத்தினாள். கண்கள் கட்டி தவம் செய்த அந்த காந்தாரியின் கோப பார்வை பட்ட அந்த நொடியே முன்பு மிக அழகிய நகங்களை கொண்டிருந்த தருமரின் கட்டை விரல் புண்ணுள்ளதாய் கருகி பொசுங்கியது. அதை கண்டதும் அர்ஜுனன் கிருஷ்ணரின் பின்னால் போய் ஒளிந்து கொண்டான். மற்ற அனைவருமே காந்தாரியின் அந்த சக்தியைக் கண்டு பயந்து அடுத்தடுத்த இடத்திற்கு நகர்ந்து போய் சென்றனர். அதை அறிந்த பின்பே காந்தாரி சற்று பொறுமை அடைந்தாள். பாண்டவர்கள் ஐவரையும் அருகழைத்து மகன்களின்றி தவிக்கும் அவர்களுக்கும் ஆறுதல் வார்த்தைகளை கூறினாள். பின்பு அவள், நான் போர்க்களம் செல்ல விரும்புகிறேன் என்றாள். அது கேட்டு வியாச முனிவர் காந்தாரியின் கடும் தவங்களையும் உண்மை நிறைந்த பேச்சையும் அருளையும் கருத்தில் கொண்டு அவளுக்கு ஞான பார்வையை கொடுத்தார். அதனால் அங்கு இருந்து கொண்டுதானே தொலைவில் யுத்த களத்தில் இருக்கும் காட்சிகளை தத்ரூபமாக கண்டாள் காந்தாரி. 10 பேர் ஓரிடத்தில் இறந்து கிடந்தாலே நம்மை அது உருகுலைத்து விடும். ஆனால் அங்கோ 10 அல்ல, 1000 அல்ல, 166 கோடி இறந்த சடலங்கள் கிடந்தன. கூட இறந்த படை விலங்குகளும் கிடந்தன. அதுவரை கண்ணை கட்டிக்கொண்டு வாழ்ந்தவள் ஞான பார்வையால் முதலில் அப்பிண குவியல்களை பார்த்திருந்தால் எப்படி அதிர்ந்து போயிருப்பாள். சிதறி கிடக்கும் உடல்களும் யானைகளும் குதிரைகளும் எலும்புகளும் ஆயுதங்களும் என இரத்தமே ஆறாய் பாயும் அந்த போர்க்களத்தை கண்டதும் நடுநடுங்கி போனாள் காந்தாரி. பின் வியாசரின் ஆணையின் பேரில் கிருஷ்ணர், காந்தாரி, பாண்டவர்கள், அரண்மனை வாழ் அத்தனை பெண்கள் என அனைவருமே போர்க்களம் சென்றனர். அங்கு தம் தம் கணவன்மார்களை இழந்த அரண்மனை பெண்கள் அனைவரும் குருட்சேத்திரத்தை அடைந்ததுமே கொல்லப்பட்டு சிதறி கிடக்கும் தங்கள் மகன், சகோதரன், கணவன், தந்தை என அனைவரையும் தேடி யுத்த களத்தில் திரிய துவங்கினர். அவர்களின் புலம்பல்களும் துயர ஓலங்களும் அனைத்து பக்கங்களிலும் இருந்து வெடித்து ஒலித்தன.
சிலர் துயரத்தால் அதிர்ச்சியடைந்து அங்கேயே உயிரை விட்டனர். சிலரோ தலையை விரித்திட்டு தரையில் அடித்து ஒப்பாரி வைத்தனர். இன்னும் சிலர் தலையற்ற உடல்களையும் உடலற்ற தலைகளையும் ஒவ்வொன்றாய் கொண்டு வந்து ஒன்றோடு ஒன்று பொருத்தி, இது என் கணவனா, இது உன் சகோதரனா என்று துயரால் உணர்விழந்து அழுதனர். சிலரோ இறந்த சடலத்தை பகுதி தின்று மீதம் வைத்திருக்கும் கழுகுகளையும் நரிகளையும் ஓநாய்களையும் துரத்தி அடையாளம் காண முடியாமல் தவித்தனர். அதையெல்லாம் கண்டு துயரில் மூழ்கிய காந்தாரி வாசுதேவ கிருஷ்ணரை தன் அருகில் நிறுத்தி கொண்டு அவரை நோக்கி, மதுசூதனா, இப்போது நீ நிம்மதி அடைந்தாயா? இதை பார்க்கத்தானே நீ இத்தனை சூழ்ச்சிகள் புரிந்தாய். இந்த மங்கையர்களை பார். இதுவரை அந்த புறம் விட்டு வெளியேறா இவர்கள் இன்று போர்க்களம் வந்து பரிதவிப்பதை பார். இவர்கள் அத்தனை பேரும் இன்று அஸ்தினாபுர விதவைகள் ஆகி போனார்கள். துரோணர், பீஷ்மர், கர்ணர், அபிமன்யு என உலக பலம் வாய்ந்த வீரர்கள் இறப்பார்கள் என்று நாம் நினைத்திருப்போமா? சந்தனமும் ஜவ்வாதும் பூசிக்கொண்டு விலைமதிப்பில்லா படுக்கையில் படுத்தவர்கள் குற்றுயிராய் போவார்கள் என எப்போதேனும் நாம் சிந்தித்ததுண்டா? இன்று அந்த உயர்ந்த வீரர்கள் உடல் வேறு உறுப்பு வேறாய் சிதைந்து கிடக்கிறார்களே, புழுதி படுக்கையில் உறங்குகிறார்களே, கழுகும் பருந்தும் அவர்களை உண்டுவிட்டு செல்கின்றனவே, பார்த்தாயா கிருஷ்ணா என கூறிக்கொண்டு சோகத்துடன் அந்த யுத்த பூமியிலே அவளும் கிருஷ்ணரும் நடக்க அவள் அதிலே துரியோதனனின் இறந்த உடலை கண்டாள். கண்டதும் வேரோடு சாய்க்கப்பட்ட வாழை மரம் போல தன் உணர்வை இழந்து கீழே விழுந்தாள் காந்தாரி. விரைவில் உணர்வை பெற்ற அவள் இரத்தத்தில் விரவி கிடக்கும் துரியோதனனை கண்டு மகனே மகனே என ஓ என அழுதாள். அவன் உடலை கண்ணீராலேயே நனைத்து, மாதவா, தடுக்கப்படாத வீரம் கொண்ட என் மகன் வீரர்களின் படுக்கையில் உறங்குவதை பார்த்தாயா? காலம் கொண்டு வந்த மாற்றத்தை பார்த்தாயா? பீமனால் அடித்தே கொல்லப்பட்டிருக்கிறான் இவன். இவன் இறப்பு இத்தனை கொடுமையாயிருக்கும் என்று நான் கனவில் கூட நினைக்கவில்லையே. நானோ என் மகன்களை இழந்து நிற்கிறேன். ஆனால் துரியோதனன் மனைவி பானுமதியோ தன் கணவனையும் இழந்து மொத்த மகன்களையும் இழந்தல்லவா நிற்கிறாள். ஒரு பக்கம் கணவனின் சடலத்தையும் மறுபக்கம் மகன்களின் சடலத்தையும் கண்டு நெஞ்சுடைய போகும் பானுமதிக்காக என்ன ஆறுதலை நான் சொல்வது? ஒரு பாவமும் அறியா என் மருமகள் நிலையைக் கண்டு என் இதயம் பிளக்கிறது. கிருஷ்ணா, அவளும் உன் பக்தைதானே, அவளை நினைத்தேனும் நீ துரியோதனனை பிழைக்க வைத்திருக்கலாமே என்றாள். அப்போது அவள் தன் மகன்களுக்காக மட்டும் கிருஷ்ணரை நிந்திக்கவில்லை. அருகே அபிமன்யுவின் உடல் கிடப்பதைக் கண்டு அதற்கும் அவள் கிருஷ்ணரை கடிந்தாள். அவள் அபிமன்யுவின் உடலை மடியில் இட்டுக்கொண்டு, கேசவா, இவன் வீரத்தில் உன்னையும் அர்ஜுனனையும் விட 1.5 மடங்கு உயர்ந்த சிங்கமாயிற்றே, உன் சொந்த தங்கையின் மகனாயிற்றே, இவனை எப்படி நீ இழக்க துணிந்தாய்? எத்தனை சூழ்ச்சிகள் செய்தாய்? அதில் ஒன்றை செய்தேனும் இவனை காப்பாற்றி இருக்கலாம் அல்லவா? பாவம் இவன் மனைவி உத்தரை, அந்த இளம்பெண் வயிற்றில் பிள்ளையுடன் இவனுக்காய் அழும் காட்சியை நீ நினைத்து பார்த்தாயா? உன் மத்தியில் எப்படி அந்த பெரும் வீரர்களால் இவனை கொல்ல முடிந்தது? நீ தடுத்து இந்த இழப்பையேனும் நிறுத்தியிருக்கலாமே கிருஷ்ணா என்றாள். அச்சமயத்திலே அபிமன்யுவின் மனைவி உத்தரை அழுது ஓய்ந்து மயங்கி விழுந்தமையால் பணிப்பெண்கள் அவளை தூக்கி கொண்டு அரண்மனைக்கு சென்று கொண்டிருந்தார்கள். அதை கண்டு இன்னும் புலம்பிய காந்தாரி அடுத்ததாய் அதிலே கர்ணனின் உடலை கண்டாள். அவன் உடல் ஊன் உண்ணும் உயிரினங்களால் பகுதி தின்று போடப்பட்டிருந்தமையால் அவன் உடல் அளவு சற்றே சிறுத்து போயிருந்தது. அதை கண்டு, கிருஷ்ணா, இந்த கர்ணனை முன்னிட்டுதானே தருமர் 13 ஆண்டுகளாய் இந்த வீரனை எப்படி எதிர்கொள்வது என உறக்கமின்றி தவித்தான். இன்று அவன் வீரத்திற்கும் திறனுக்கும் இப்படி ஒரு கேடு நடந்துவிட்டதே. இந்த சுடர்மிக்க நெருப்பை பரசுராமரின் சாபமும் உன் சூழ்ச்சியும் அல்லவா அணைத்து விட்டது. நண்பனுக்கென்றே இறுதி வரை நின்ற இந்த மகாத்மாவின் இறப்பால் நீ நிறைவடைந்தாய் அல்லவா என்று கூறிக்கொண்டே தூரத்தில் தன் ஒரே மகள் துச்சலையின் கணவனாம் ஜெயத்ரதனின் உடலை காட்டு விலங்குகள் இழுத்து கொண்டு போவதையும் அவற்றை தடுத்து அவன் மனைவியர் அச்சடலத்தை பாதுகாப்பதையும் கண்டாள். கூட கர்ணனின் சாரதி சல்லியனின் உடலிலிருந்து நாக்கு வெளியே தொங்கியபடி அவன் சடலம் கிடக்க அது பறவைகளால் உண்ணப்பட்டு கொண்டிருந்தது. வேதமும் அறமும் அறிந்த துரோணரின் சடலத்தை நரிகள் காலை பற்றி இழுத்து சென்றன. ஆனால் அப்போதும் அவர் வில்லின் கைப்பிடி அவரின் கைப்பிடியில்தான் இருந்தது. இதையெல்லாம் கண்டு துக்கம் நிறைந்தவளாய் காந்தாரி தன் மனதிலே, இந்த கிருஷ்ணன் தன் எண்ணம் போல் எல்லாவற்றையும் நடத்திவிட்டு பாண்டவர்கள் பக்கம் இருந்து ஒட்டுமொத்த சத்திரியர்களின் அழிவிற்கு காரணமாகிவிட்டு என் மொத்த வாரிசுகளையும் கூண்டோடு அழித்துவிட்டு இன்று ஒன்றும் தெரியாத நல்லவன் போல் என்னுடன் சேர்ந்து இந்த போர்க்களத்தை எனக்கு சுற்றி காட்டுகிறான் என எண்ணிக்கொண்டு கிருஷ்ணரிடம், கேசவா, பார்த்தாயா? உன்னை சுற்றி பார்த்தாயா? ஒப்பற்ற வீரர்களின் உடல்கள் மண்ணில் புரண்டு கிடப்பதை பார்த்தாயா? உடலையும் தலையையும் ஒன்று திரட்டும் எம் குல பெண்களின் கூக்குரலை கேட்டாயா? கழுகுகளும் நரிகளும் ஓநாய்களும் என ஊன் உண்ணும் உயிரினங்களால் இழுத்தும் தின்றும் தீர்க்கப்படும் எம் பெரும் வீரர்களின் உடல்களை கண்டாயா? எத்தனை ஆயிரம் சிதைகள் மூட்டப்படுகின்றன, எத்தனை லட்சம் விதவைகள் உருவாக்கப்பட்டுள்ளனர் என்பதை நீ இப்போதேனும் உணர்ந்தாயா கேசவா, இதற்கெல்லாம் யார் காரணம்? கற்பிற்கு பெயர் பெற்றவர்களாய், வீட்டை விட்டு அரிதாய் வெளியே வருபவர்களாய் பெயர் பெற்ற என் கௌரவ பெண்கள் இன்று யுத்தகளம் வந்து தங்கள் அன்பிற்குரியவர்களுக்காய் மார்பில் அடித்து கொண்டு அழுது புலம்புகிறார்களே, இதற்கெல்லாம் யார் காரணம்? எல்லாவற்றிற்கும் நீதான் காரணம். பெரும் எண்ணிக்கையிலான படை வீரர்களை கொண்ட நீ இப்படுகொலைகளை தடுக்க வல்லவனாயிருந்தாய். பேச்சு சாமர்த்தியம் கொண்டவனாயிருந்தாய். அமைதியை கொண்டு வரும் சக்தி படைத்தவனாயிருந்தாய். ஆனால் நீ வேண்டுமென்றே இந்த மொத்த அழிவும் நேரும்போது அலட்சியம் செய்தாய். கௌரவர்களும் பாண்டவர்களும் ஒருவரை ஒருவர் கொல்லும் சமயம் அக்கறையற்றவனாயிருந்தாய். நீயே உன் சொந்த உறவினர்களை கொன்றவனும் ஆனாய். இறுதிவரை ஒரு பார்வையாளனாக மட்டுமே இருந்து அனைத்தையும் சாதித்தாய். ஆகவே இது அத்தனைக்கும் நீ ஒருவனே காரணம் கிருஷ்ணா. ஆக உன் இந்த செயலின் கனியை நீ ஒருவனே அறுவடை செய்ய வேண்டும். கேசவா, சக்கரத்தையும் கதாயுதத்தையும் தரிப்பவனே, நான் என் கணவரிடம் கடமை உணர்வு உள்ளவராய் இதுவரை இருந்தது உண்மை என்றால், நான் அவருக்கு மட்டுமே பத்தினியாய் இருந்தது உண்மை என்றால், உனக்கு நான் இடும் சாபம் பலிக்கத்தான் செய்யும். கர்ணா, இன்று எப்படி என் குரு வம்சம் அழிந்து போனதோ அப்படியே உன் யாதவ வம்சமும் ஒன்றோடு ஒன்று அடித்து கொண்டு அழிந்து போகும். எப்படி எங்கள் வம்சத்தில் சற்றும் தொடர்பில்லா நீ இங்கு வந்து சூழ்ச்சிகள் புரிந்து தேவைப்படும் நேரம் உதவாமல் அனைத்தும் நிறைவேற காரணமாகி போனாயோ, அப்படியே உன் குல அழிவும் உன்னாலே நிகழும். அதற்கு நீயே காரணமாகி போவாய். இன்று குருநாட்டு பெண்கள் மார்பிலே அடித்து கொண்டு அழுது புலம்புவது போல உன் யாதவ பெண்களும் தன் பிள்ளைகளுக்காய் அடித்து கொண்டு அழுவார்கள். அவர்களின் கண்ணீரை துடைக்க அன்று ஒரு ஆள் கூட இருக்க மாட்டார்கள். அப்படி உன் குல அழிவை நீயும் உன் கண்களாலேயே கண்டு வருந்தி இருக்கும் சமயம் காட்டில் அருவருப்பான முறையில் நீயும் அழிக்கப்படுவாய். நீ உருவாக்கிய உன் துவாரகையும் ஆழி பேரலைக்குள் அமிழ்ந்து போகும். இது அனைத்தும் இன்றிலிருந்து 36 வருடங்களுக்குள் நடக்கும் என பெரும் சாபம் ஒன்றை இட்டாள் காந்தாரி. அதை கேட்டு அனைவரும் அதிர்ந்தனர். ஆனால் கிருஷ்ணரோ புன்னகையுடனே மனதில், இது ஒன்றல்ல இரண்டல்ல, 100 மகன்களையும் சுற்றத்தார், நண்பர்கள், வீராதி வீரர்கள் என அனைவரையும் இழந்து தவிக்கும் ஒரு தாயின் வாயிலிருந்து புறப்பட்ட சாபம், கணவனுக்கென கண்கட்டி பார்வையை துறந்து ஒரு பத்தினியாய் வாழ்ந்த பெண்ணிடம் இருந்து வெளிப்பட்ட சாபம், இது பலித்தே ஆகும். கூட காந்தாரி விதியின் பாதையில் பயணிப்பவள். அவள் வார்த்தைகள் பொய்க்காது, வீணாகவும் போகாது. அதனால்தான் அவள் துரியோதனனிடம் அறம் பக்கமே வெற்றி என்று ஆசிர்வதித்த போது அது வீணாய் போகவில்லை, பலித்தது. எனக்கும் இது பலிக்கும் என்பதை புரிந்து கொண்டார் கிருஷ்ணர். மெல்ல அவர் காந்தாரியின் கரங்களை ஆதரவோடு பற்றினார். அவர் தன் தவறுகளுக்காய் காந்தாரியிடம் மன்னிப்பு கேட்கவோ இல்லை, நான் ஒரு கடவுள், என்னை சபித்த உன்னை நான் மீண்டும் சபிக்கிறேன் பார் என அவளிடம் கோபப்படவோ இல்லை. அவர் அனைத்தும் அறிந்து கொண்டு சாந்தமான முகத்துடன் காந்தாரியிடம், தாயே, உன் சாபத்தை நான் ஏற்கிறேன். என்னை தவிர என் யாதவர்களை அழிக்க வல்லவர் இவ்வுலகில் இல்லை என்பதை நான் நன்கு அறிவேன். நீ சபித்து நான் அப்பணியை நிறைவேற்ற எனக்கு உதவியே புரிந்திருக்கிறாய். மனிதர்களாலோ தேவர்களாலோ அரக்கர்களாலோ அழிக்க முடியா வரம் பெற்ற என் குலத்தை தாங்களே தங்களுக்குள்ளே வீழ்த்தும் வரம் கொடுத்தாய். அது நன்றி என்றே நான் கருதுகிறேன். இருந்தும் ஒன்று கூறுகிறேன் தாயே, இந்த மொத்த அழிவிற்கும் நான் மட்டுமே பொறுப்பல்ல, நீயும் ஒரு வகையில் பொறுப்பானவளே. தீய ஆன்மாவும் பொறாமையும் கொண்ட உன் மகன் துரியோதனனின் தீ செயல்களை நீ நல்லது என்று கருதாதே. அவன் கொடூரன், பெரியோர்களை மதிக்காதவன். ஒரு தாயாய் அவனை நீ ஆரம்பத்திலே தடுத்திருந்தால், நல்ல புத்திமதிகளை கூறியிருந்தால் இவ்வளவு விளைவுகள் நிகழ்ந்திருக்காது என்று கூறி முடித்தார் கிருஷ்ணர். கிருஷ்ணரின் அவ்வார்த்தைகளை கேட்டதும் காந்தாரி சற்றே அமைதியானாள். தன்மேல் தவறுள்ளதை அவள் உணர்ந்தாள். இருந்தும் அவள் கிருஷ்ணருக்கு அளித்த சாபத்தை திரும்ப பெறவில்லை. கிருஷ்ணரும் அதை கேட்கவில்லை. அதன்பின் தருமரின் பட்டாபிஷேகமெல்லாம் முடிந்த பின் கிருஷ்ணர் துவாரகை சென்றார். தன் யாதவர்களை வழி நடத்தினார். ஆண்டுகளும் உருண்டோடியது. அதிலே அவர்கள் மதுவுக்கு அடிமையாகி போயிருந்தனர். சதா காலமும் குடித்து ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டனர். இதனால் கிருஷ்ணர் முழு மதுவிலக்கை கொண்டு வந்த போதும் அவர்கள் திருட்டுத்தனமாய் குடித்தனர். இந்நிலையிலே ஒரு நாள் துவாரகையில் கிருஷ்ணரை காணும் பொருட்டு விஸ்வாமித்திரர், நாரதர், கண்ணுவர் முதலான முனிவர்கள் வர, அவர்களை கண்டதும் மது போதையில் இருந்த யாதவ குல அரச இளைஞர்களுக்குள்ளே முனிவர்களை கிண்டல் செய்ய வேண்டும் எனும் எண்ணம் பிறந்தது. அதில் கிருஷ்ணரின் மகனாகிய சாம்பன் என்பவன் பெண் வேடமிட்டு வயிற்றிலே துணியை சுற்றி இரும்பு உலக்கையை வைத்து அடைத்து கர்ப்பிணி பெண்ணைப் போல முனிவர்கள் முன் வந்து நின்று அவர்களிடம், ஞானத்தில் சிறந்த முனிவர்களே, எங்கே நீங்கள் சிறந்தவர்கள் என்றால் என் வயிற்றில் பிறக்கப் போவது ஆணா பெண்ணா என்று கூறுங்களேன் என்று கூறி கேலி செய்து சிரித்தான். அதை கேட்டதும் முனிவர்களோ கோபமுற்றனர். அவர்கள் சாம்பனை நோக்கி, உனக்கு பெண்ணும் பிறக்காது ஆணும் பிறக்காது, வயிற்றில் ஒன்றை கட்டி கொண்டிருக்கிறாயே அந்த இரும்பு உலக்கைதான் பிறக்கும். அந்த உலக்கையாலேயே கிருஷ்ணரையும் பலராமரையும் தவிர்த்து உன் யாதவ குல ஆடவர் அனைவருமே அழிந்து போவர் என மகா சாபம் ஒன்றை இட்டார். அதை கேட்டதும் அந்த இளைஞர்கள் நடுநடுங்கி போயினர்.
அதற்கேற்றாற் போலவே மறுநாள் சாம்பனுக்கு இரும்பு உலக்கை பிறந்தது. அதனால் கலக்கமடைந்த அந்த இளைஞர்கள் நேரே மன்னன் உக்ரசேனனிடம் நடந்ததை கூற, அவனோ அதை கேட்டு பெரும் துயர் கொண்டு அந்த இரும்பு உலக்கையை பொடியாக்கி கூழாய் கரைத்து ஆழ்கடலில் கொண்டு போய் கொட்டச் சொன்னான். அவர்களும் அதை அப்படியே செய்ய அந்த இரும்பு துகள்கள் கடலில் கரை ஒதுங்கி ஏரக புற்களாக வளர்ந்தன. அவை ஒவ்வொன்றுமே ஒரு வஜ்ர இரும்பு உலக்கை போன்ற சக்தி கொண்டிருந்தன. இதை ஒருவரும் அறியவில்லை. கூட மன்னன் எவரும் இனி மதுவை உற்பத்தி செய்யக்கூடாது, மீறினால் கழுவேற்றப்படுவர் என ஆணையும் பிறப்பித்தான். ஆனால் கமுக்கமாய் அவர்கள் மது உற்பத்தியும் செய்தனர். அதையெல்லாம் தன் நுண் அறிவின் மூலம் அறிந்த கிருஷ்ணரோ விதிக்கப்பட்டது எதுவோ அது நிச்சயம் நடந்தே ஆகும் என புரிந்து கொண்டார். அப்படியே 36ஆம் ஆண்டின் இறுதியிலே துவாரகையின் மக்கள் கெட்ட கனவுகளையும் தீய சகுனங்களையும் காண ஆரம்பித்தனர். கிருஷ்ணரின் தேர் தானாக வானில் எடுத்து கொள்ளப்பட்டது. அவரின் சுதர்சன சக்கரமும் மறைந்து போனது. பஞ்சஜன்ய சங்கும் பலராமரின் ஏர் ஆயுதமும் இருக்கும் இடம் காணாமல் போனது. வரிசையாய் மழை பொய்த்தது. நட்சத்திரங்கள் எரிந்து பூமியில் வீழ்ந்தன. கூட மக்களும் முழுமையாய் குடிக்கு அடிமையாகி போயிருந்தனர். அதையெல்லாம் கண்டு கிருஷ்ணர் காந்தாரியின் சாபம் பலிக்கப் போகிறது என்பதை அறிந்து கொண்டார். ஆகவே அவர் தன் குடிமக்கள் அனைவரையும் அழைத்து அவர்களிடம், இறுதி காலம் நெருங்குகிறது, எனவே உங்கள் பாவங்கள் தீர அனைவரும் தீர்த்த யாத்திரை செய்துவிட்டு வாருங்கள் என்று உத்தரவிட்டார். அதை கேட்டு அவர்களும் குடும்பம் குடும்பமாய் பிரபாச தீர்த்தம் செல்ல அங்கும் குடிக்கு அடிமையாகி கண்டபடி கும்மாளம் இட்டனர். கிருஷ்ணர் எவ்வளவோ தடுத்தும் அவர்கள் அவர் பேச்சை கேட்கவில்லை. அதே சமயம் யாதவ இளவரசர்களுக்குள்ளே பாரத போரை பற்றி விளையாட்டாய் ஒரு வாக்குவாதம் உண்டாயிற்று. பாரத போரின் போது யாதவ குல வீரன் சாத்தியகி பாண்டவர்கள் தரப்பிலும் கிருதவர்மன் கௌரவர்கள் தரப்பிலும் போரிட்டிருந்தனர். அதை அடிப்படையாக கொண்டு இரு குழுக்களாய் பிரிந்து மாறி மாறி அவர்களுக்குள் துவங்கிய வாதம் விவாதமாய் போய் இறுதியில் கைகலப்பாகியது. அதை கண்டு கிருஷ்ணர் காலத்தின் நேரம் இது என அசையாமல் நின்றார். மது உண்ட மயக்கத்தால் ஊக்கம் கொண்டு பெரும் துணிவுடன் அவர்கள் அடித்தும் கொண்டனர். இறுதியில் கோபம் முற்றி போய் அவர்கள் அந்த கடற்கரையில் வளர்ந்து கிடந்த ஏரக புற்களை பிடுங்கி தாக்க ஆரம்பித்தனர். அந்த புற்களே முன்பு சாம்பனுக்கு பிறந்த இரும்பு உலக்கையை கூழாக்கி கடலில் கரைத்தபோது அந்த துகள்கள் கரை ஒதுங்கி வஜ்ரத்திற்கு சக்தியாய் கூடிய புற்களாய் உருவாகி போயிருந்தது. அதை எவன் எடுத்தாலும் அந்த புல் உடனே ஒரு இரும்பு உலக்கையாய் மாறிப்போனது.
அதை கொண்டு மாறி மாறி சண்டையிட்டு கிருஷ்ணரின் கண்முன்னே ஒருபுறம் சாத்தியகியும் மறுபுறம் பிரத்யும்னனும் செத்து கிடந்தனர். கூட அதில் எல்லாரையும் கொன்றுவிட்டு ஒரு கும்பல் சந்தோஷமாக குடித்து கொண்டிருந்தது. அதை கண்டு ஆத்திரம் கொண்ட கிருஷ்ணர் அந்த கும்பலை தன் வெறும் கையாலேயே அடித்தும் மிதித்தும் துவைத்தும் கொன்றார். இப்படியாய் அவர் இன மக்களையே அவர் அழித்தார். காந்தாரியின் சாபம் பலித்தது. பின் தன் கண்முன்னே நடந்து முடிந்த அத்தனையையும் கண்டு வருந்திய கிருஷ்ணர் மன அமைதியை விரும்பினார். அங்கிருந்து அகன்று தனிமையான ஓர் இடத்தில் போய் மரத்தில் சாய்ந்து அமர்ந்து கால்களை நீட்டிக்கொண்டு முன் அறிவித்த காந்தாரியின் சொற்களை நினைத்து பார்த்து கொண்டிருக்கையிலே அவ்விடத்திலே மான்களை விரும்பி வந்த ஜரன் எனும் வேடன் ஒருவன் மஞ்சள் ஆடை உடுத்தியிருந்த கேசவனை தூரத்தில் இருந்து கண்டு அவரை ஒரு மான் என நினைத்து தன் கணையை குறிவைத்தான். அது தவறாமல் கிருஷ்ணரின் பாதத்திலே போய் பதிந்தது. அவர் உயிரை எடுத்தது. இப்படியாய் உயிரை விட்டார் கிருஷ்ணர். பின் நீண்ட நாட்கள் கழித்தே அஸ்தினாபுரத்தில் அர்ஜுனன் கிருஷ்ணரின் இறப்பை குறித்து கேள்வியுற்றான். விரைந்து வந்து அவருக்கு இறுதி காரியங்களை செய்தான். பின் அவன் ஏற்கனவே கிருஷ்ணருக்கு கொடுத்திருந்த வாக்கின்படியே எஞ்சியிருக்கும் யாதவ முதியவர்களையும் பெண்களையும் மீட்டு இந்திரபிரஸ்தம் நோக்கி அவர்களை இடம் பெயர கூட்டி வந்தான். அப்படி அவன் அவர்களை துவாரகையை விட்டு வெளியேற்றியதுமே அந்த நகரமானது கடலில் மூழ்கியது. இறுதியில் அர்ஜுனன் உடன் சென்ற மீதியிருந்த யாதவர்களையும் வழியிலே கள்வர்கள் தாக்கி அவர்களின் பொருட்களை எல்லாம் சூறையாடினர், பெண்களை அபகரித்தனர். அச்சமயம் பாரத போரிலே அத்தனை லட்சம் வீரர்களை பந்தாடிய அர்ஜுனனால் அந்த கள்வர்களை எதிர்க்க முடியவில்லை. அவன் காண்டீபமும் பெற்ற அஸ்திரங்களும் எத்தனையோ முறை அவன் கூப்பிட்டும் அவை அவனிடம் வரவே இல்லை. இறுதியிலே மிஞ்சியிருந்த ஒரு சிலரை மட்டுமே அர்ஜுனன் இந்திரபிரஸ்தம் கூட்டி வந்தான். அவர்களுக்கென நகரங்களை நிறுவினான். இப்படியாய் காந்தாரி எனும் ஒரு பத்தினி பெண்ணின் சாபம் பலிக்க இறந்து போயினர் யாதவ குலத்தினரும் கிருஷ்ணரும். அவர்களின் விதியானது காந்தாரியின் வாய் வார்த்தைகளாலேயே கணிக்கப்பட்டிருந்தது. ஒருவரின் விதியை நிர்ணயிப்பதில் வாய் வார்த்தைகளுக்கும் பங்கு உண்டு என்பது இக்கதையிலிருந்து உறுதியாகி போனது. இதுவே காந்தாரியின் சாபம். ஆகவே சாபமோ வாழ்த்தோ எதுவாயினும் சிந்தித்து கூறுங்கள். வார்த்தைகள் வெல்லவும் செய்யும், கொல்லவும் செய்யும். ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பதிவுல மகாபாரதத்திலே காந்தாரி கிருஷ்ணருக்கு அளித்த சாபம் பத்தி கேட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.